News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சம் இன்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்தியாவிலேயே அதிக விருதுகள் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. நிர்வாக திறமையுள்ள மாநிலம் தமிழ்நாடு. இந்தியா டுடே என்ற பத்திரிகை இந்தியா முழுவதும் ஆய்வு செஞ்சாங்க. எந்த மாநிலத்துல சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு பார்த்தாங்க, அதுவும் தமிழ்நாடு. அதுக்கும் நான் விருது வாங்கணும். அதே போல எல்லா துறை வாரியாக நிர்வாக திறமைமிக்க அரசு இந்தியாவுல எந்த மாநிலம் சொன்னாங்க, அதுவும் தமிழ்நாடு. அதுக்கு விருது வாங்கணும். ஆக ஒவ்வொரு துறைமுறை வாரியாக சிறப்பான நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு தேவையான திட்டங்கள் இல்லம் போய் செய்கின்ற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கின்ற அரசு எங்களுடைய அரசு. நீ போக கண்ணாடி வச்சு பார்த்தாலும் சரி, இன்னைக்கு எப்படி நீ பேசினாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நாங்கள் அளிச்சிட்டு இருக்கிறோம். நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து இன்னைக்கு கிளை செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, என் மந்திரி, முதலமைச்சராக வந்திருக்கிறேன். உடனே வரல. ஆக அங்க இருக்கின்ற ஒருவர் இங்கே வந்தால் எவ்வளவு கஷ்டம் என்பது அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆக இன்னைக்கு ஸ்டாலின் அப்படி இல்லை. அது அப்பா திமுக தலைவர், அது அப்பா முதலமைச்சர், அவருடைய செல்வாக்குல எம்எல்ஏ. அவரும் எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ, நானும் எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ, ஆனா பாப்பா சொல்லுவோமா எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ. நானும் அவரோட தான் நானும் எம்எல்ஏ ஆனேன். அவர் என்ன நினைச்சாருன்னா, அம்மா மறைந்த உடனே நாங்க ஆட்சி அமைச்ச உடனே இந்த ஆட்சி எப்படி கவுந்து போய் நினைச்சாரு. அதுவும் பலிக்கல. கட்சி உடைப்பதற்கு ஒரு பொட்டி சின்னம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன சின்னம் தெரியுமில்ல? பரிசு பெட்டி. எப்படி சின்னம் வாங்கிருக்காங்க பாருங்க. வரும்போதே பரிசு பெட்டியோட வரான். ஆனா அப்படிப்பட்ட ஆளுங்க எங்க கட்சி உடைச்சு திமுக செல்வாக்கு உருவாக்குறதுக்காக அந்த கட்சி உருவாக்கி விட்டார். அதுவும் நடக்கல. அதனால விரக்தியில ஏதோ பேசுறாங்க. அரண்டு மிரண்டு பயந்து தோல்வி பயத்துல தோல்வி சுரம் வந்து என்ன பேசுறதே தெரியாது பேசிட்டு இருக்கார் ஸ்டாலின்.
பரமத்தி வேலூர்ல வெற்றிலை ஆராய்ச்சி மையம் அமைப்பேன் சொன்னார, என்னாச்சு? வந்துச்சா? முட்டைகளை பாதுகாக்க குளிர்பாதன கிடங்கு அமைப்பேன் சொன்னார, வந்துடுச்சா? நாமக்கல்ல தனி முட்டை ஏற்றுமதி மண்டலமாக அறிவிப்பேன், அது உருவாகி இருக்கா? தேடி தேடி பார்த்தேன், காணல. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலே புதிய நிறுவனங்களை உருவாக்குவேன், உருவாக்கி இருக்காங்களா? திருச்செங்கோட்டை சுற்றி ரிங் ரோடு அமைப்பேன் அப்படின்னாங்களே, ரிங் ரோடு அமைஞ்சிருச்சா?
ஆக எதுவும் நடக்கல. நாமக்கல்ல மட்டுமா? அந்த கட்சியின் சார்பில் முப்பத்தி ஏழு இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. முப்பத்தி ஏழு எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அதிமுகவின் சார்பில். ஆக முப்பத்தி ஏழு எம்பிக்கள் வெற்றி பெற்று இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்ன செஞ்சு கிழிச்சிருக்கிறாங்க, அதைத்தான் நான் கேட்கிறேன். ஆக முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்று இதை சாதிச்சிருக்கிறாங்க என்று ரெண்டு நாட்களுக்கு முன்னால் இதே தொகுதிக்கு வந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தால் பாராட்டி இருக்கலாம், பேசல. ஆக தமிழகத்திற்கான நிதியை முறையாக பெற்று தந்திருக்கிறார்களா? அதுவும் கிடையாது. காவேரியினுடைய குறுக்க மேகதாதுடைய அணையை தடுக்கிற முயற்சியில அந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டது உண்டா? ஆக இந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தமிழகத்திற்கு கிடைத்த நன்மைகள் என்ன?
திமுக என்ன பண்ணுது, சிறுபான்மை வாக்கையெல்லாம் இழந்துட்டோங்கிறதுக்காக அவங்க ஏற்கனவே சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் நாங்கள், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் நாங்கள் ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்களே நம்மள இவங்களை ஐம்பது வருஷம் ஏமாந்தது போதும், ஆளு ஆளை காலி இடத்த காலி பண்ணிட்டாங்க. அதனால இப்ப திடீர்னு பிளேட்டை பார்த்து நாங்கள் இந்துக்களின் எதிரி அல்ல, நம்ம ஊர்ல அந்த கடலை விற்பாங்க பாருங்க, ட்ரிங் ட்ரிங்னு வருது, அது மாதிரி பேசுறாங்க. திமுக திமுகவுக்கு வாக்களிப்பதனால் எந்த பலனும் இல்லை. அவர்கள் வாய்ப்பு கிடைத்தா மோடியோட கூட போய் சேர்ந்துக்குவாங்க. இன்னைக்கு கூட மோடி பேட்டியில சொல்லியிருக்கார், பேத்தீங்கன்னா தினத்தந்தி பேப்பர்ல வந்திருக்கு, நாங்க வந்து திமுகவை எங்க ஆட்சி அமைக்கிறப்ப கூப்பிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அவங்களுக்குள்ளார. இல்லாட்டி எதுக்கு அமித்ஷாவை போய் அவங்க அப்பாவுடைய அஸ்தி பரிசு கூப்பிடணும்? அவர் வர வரேன்னு சொல்லிட்டு வரல. மோடி வர்றாரு வீட்டுக்கிட்ட ஓடி வந்தார் லண்டன்ல இருந்து. கர்நாடகாவில் எடியூரப்பா ஜெயிச்சு அவரே வெடி வெடிக்கல, அதுக்குள்ளார ஒரு வாழ்த்து சொல்றாரு. மோடியோட என்னைக்கு வேணாலும் ஓடி போயிடுவாரு ஸ்டாலின். அதை ஒண்டி ஜாக்கிரதையா பார்த்துங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா மக்களை குழப்புகிறார்கள். ஆனா இப்ப ஒரு கட்சி இருக்குன்னா இன்னொரு கட்சியோட பேசுவாங்களே தவிர எங்க பேரை அதிகமா கிடைக்குன்னு பார்த்து பேசுற கூட்டணி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை தமிழ்நாட்டுல. புரட்சி தலைவர் அம்மான்னு பேசுறாங்க. என்ன காரணம்? எல்லாம் பேரு தான், கூட்டணி பேரு தான். இன்னொரு கட்சி உங்களுக்கு தெரியும், பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் வெளுத்து வாங்கினவங்க, மானம் கெட்டவர்கள் சொன்னவங்க, அவங்களும் கூட்டணிக்கு வந்திருக்காங்க.
உங்களுக்கு வர வேண்டிய திட்டங்கள் வந்து சேரும். அதை சேர்க்க வைக்க நான் கோபத்துல வந்தவங்க, வியாபாரத்துக்கு வரலைங்க.
நான் ரொம்ப கோபத்துல வந்திருக்கேன். உங்கள் கோபம் தணியும் போதுதான் என் கோபமும் தணியும். உங்களுக்கு சந்தோஷம் வரும் பொழுது ரொம்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்கன்னா கொஞ்சம் புன்னகை வரும். அடடா என்ன செஞ்சிருக்கலாமே, நாம முன்னாடியே அரசியலுக்கு வந்திருந்தோம்னா இது ஒருவேளை முன்னாடியே நடந்திருக்குமோ, ஒரு தலைமுறையை வீணடிச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு உண்டு. அதற்காக வேணா இப்ப மன்னிப்பு கேட்கலாம். அடுத்த தலைமுறையை அடுத்த தலைமுறையை நாம் நாம் பட்ட கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க விடக்கூடாது. இப்படியே விட்டீங்கன்னா இந்த வாய்ப்பை, இந்த சாளரத்தை, ஒரு விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விழுந்திருக்கு உங்க கையில. அது கையில விழுந்த பழம்னு நினைக்காதீங்க, கையில கிடைச்ச டார்ச்ன்னு நினைங்க. அதனால நீங்க இந்த இவ்விரு கழகங்களும் இவ்விரு கழகங்களும் அகற்றப்பட வேண்டியவர்கள், அவர்களை சார்ந்திருப்பவர்களும் அகற்றப்பட வேண்டியவர்கள். விருதுநகரா அவங்களா? விருதுநகர் தான். தமிழகமா டெல்லியா நமக்கு தமிழகம் தான். இங்க இருந்து தான் டெல்லி கட்டமைப்பே. இங்கே இங்க மாகாணங்கள் சரியா இருந்தாதான் டெல்லிக்கு வருமானமே. நாம கொடுக்கும் வருமானம் மாதிரி யாருமே கொடுக்கறது கிடையாது, நம்ம வரி கட்டுற மாதிரி. ஆனா இந்த வரியெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு ஓட்டு விழுங்குற இடத்துல விவசாயிக்கு தானம் பண்றாங்க. அதை நம்ம விவசாயியை அம்மனமா விட்டுட்டு காக்க வச்சுட்டு வேற ஆட்களை எல்லாம் சந்திக்கிறாங்க. நாம யார் சோறு போடுற ஆளை மறந்துடுறாங்க. அதுக்காக நாம இனிமே அவனுக்கு சோறையா போட மாட்டோம்னு மறுக்க மாட்டோம்.
அவர்கள் மேகதாட்டு அணை கட்டிவிட்டால் மேட்டூருக்கே தண்ணீர் வராது. கபினி கிருஷ்ணராஜசாகரே வெள்ளத்தால் நிரம்பி வழியாது. இப்பொழுது முப்பதனாயிரம் புதிய ஏரிகளை அவர் அமைத்திருக்கின்றார். இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது. தென்பெண்ணைக்கு வருகிற தண்ணீரையும் தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகள் கர்நாடகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு மத்தியில் அணை பாதுகாப்பு மசோதா என்று கொண்டு வந்து விட்டால் அந்தந்த அணைகள் அந்தந்த மாநில அரசுகளின் உரிமை, அவர்கள் என்ன முடிவு எடுத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆபத்தான மசோதாவை சட்டமாக்க துடித்தார்கள். அது கிடப்பிலே இருக்கிறது. மீண்டும் மோடி அரசு பதவிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவார்கள். நிறைவேற்றினால் இமய முதல் குமரி வரை பறந்து கிடக்கக்கூடிய இந்திய துணைக்கண்டத்தில் பெரும் அழிவுக்கு ஆளாவது தமிழகம்தான். நம்முடைய பேர பிள்ளைகள் வருங்காலத்தில் பிச்சை பாத்திரம் ஏந்துகின்ற நிலைமைக்கு ஆளாவார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மத்தியிலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதோடு அவர்களுக்கு பினாமியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு கடப்பாட்டிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் இது ஒரு கடமை. இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு கடமை இருக்கிறது என்றால் அது இந்த நாட்டை பிஜேபியின் கையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அதுபோல அதிமுகவின் கையிலிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டும். அதற்கு இந்த இடைத்தேர்தல் மிக முக்கியம். இருபத்தி ரெண்டு கிட்ட கிட்டத்தட்ட பாதி சட்டமன்ற தேர்தல், இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருது. நீங்க நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆட்சியை மாற்ற முடியும், மாற்றி காட்டுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த தேர்தலுக்கு பிறகு மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலான ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டிலே தளபதியின் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இரண்டும் உருவாக வேண்டும். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே அறிவித்திருக்கிறது, நாமும் கோரிக்கை வைத்திருக்கிறோம், நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும். அதுபோல காங்கிரசும் நீட் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களில் அது ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறோம்.
பொருளாதாரத்தில் நாம் மேம்பட வேண்டும் என்றால் முத்ரா வங்கி திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள். நாம் இன்று உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே போட்டி போடுகிறேன். ஆனா எதிரணியில் போட்டி போடும் கனிமொழியை பாருங்கள். அவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கிறார்கள். அந்த பனிரெண்டு ஆண்டுகளும் அந்த ராஜ்யசபா எம்பி அட்டெண்டன்ஸ், அதாவது எவ்வளவு நாட்கள் பாராளுமன்றம் சென்றிருக்கிறார்கள் என்ற தகவலை பாராளுமன்றம் தகவல் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. இதில் கடைசி மூன்று பேர், அதாவது பாராளுமன்றத்திற்கு குறைந்த நாட்கள் சென்ற மூன்று பேரில் கடைசியாக வந்திருப்பவர் கனிமொழி அவர்கள். போய் நம்ம பிரச்சனையை பேசல, அதோடு எல்லாத்தையும் விடுங்க. வெங்கடேசபுரம் என்ற ஒரு இடத்தை தத்தெடுத்தேன் என்று சொல்கிறார்கள். அந்த ஊர் பொதுமக்களை என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்கள். மூணு கோடி செலவு பண்ணி இந்த ஊரை முன்னேற்றுவேன்னு சொல்றாங்க, ஆனா இந்த ஊர்ல எந்த முன்னேற்றமும் இல்லை. இதையே முன்னேற்ற முடியாதவர்களா தூத்துக்குடியை முன்னேற்ற போகிறார்கள்.
தேசத்தின் குடிகளுக்கு கல்வி, அறிவை வளர்க்கிற கல்வி பொதுமையா இருக்கா? தரமா, சமமா, இலவசமா இருக்கா? சரியா இருக்கா? ஏழைக்கொன்று பணக்காரனுக்கு ஒன்றுன்னு ஏன் இருக்கு? ஏன் இருக்கு? அறிவை வளர்க்கிற கல்வியை தனியார் முதலாளிகள்கிட்ட கொடுத்தவன் எவன்? யாரு? இந்த நாட்டில் பிறந்ததை தவிர நான் செய்த பிழை என்ன? கல்விக்கு நீ என்கிட்ட காசு வாங்கல, வரி வாங்கல, மின்சாரத்தை விநியோகிக்கிறதுக்கு உற்பத்தி விநியோகத்துக்கு காசு வாங்கல, குடிநீர் விநியோகத்துக்கு காசு வாங்கல, சாலை போடுதல் பராமரிப்பதுக்கு வரி எடுக்கல, மருத்துவத்தை தருவதற்கு வரி வாங்கல, பிறகு எதற்கு இதையெல்லாம் முதலாளிகிட்ட கொடுத்தீர்கள்? இது தேசம், அது இது நாடா?
அவர் சொல்ல, கியூபாவெலாம் எப்படிங்க ஒரு சின்ன நாடுங்க, ஒரே ஒரு வளம்தாங்க இருக்குது, கரும்பு. அதை வச்சுக்கிட்டு தன் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து எல்லாத்தையும் தானே வச்சுக்கிட்டு மக்களுக்கு சரியாக சமமாக தரமாக கொடுக்குதே, அப்படியே நீங்கள் செய்யணும்னா அது சின்ன நாடு, இந்தியா பெரிய நாடுன்னு உனக்கு எவன் சொன்னவன்? யார் சொன்னது? இருபத்தொம்போது நாடு, ஏழு ஒன்றிய பிரதேசங்கள். நீ நிர்வாகத்தை அதிகாரத்தை பரவலாக்கு, அதான் எங்கள் கொள்கை. நீயே வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காத, கொடு. என் நாடை என்கிட்ட கொடு, அவன் நாடு அவன்கிட்ட கொடு.
இந்த நாட்டுல எங்கேயுமே பயங்கரவாத சம்பவம் கிடையாது. எல்லையில இருக்கிறது இயல்பு. ஆனால் உள்நாட்டுக்குள்ள முன்ன கோயம்புத்தூர்ல, மும்பையில, டெல்லியில, மொரடாபாத்ல என்று ஒவ்வொரு ஊராக குண்டுவெடிப்பு சம்பவங்கள், படுகொலைகள். ஆனால் அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு நாடு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆகவே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசாங்கம் அதனுடைய மக்கள் நல பணிகளை தொடரவும் இங்கே மத்திய மாநிலத்திற்கின்ற ஆட்சிக்கு எந்த விதமான ஊறு விளைவிக்கவும் மோடி அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே நாம் அனைவரும் மத்திய மாநில அரசுகள் ஏழை எளிய மக்களுக்கு அனுசரணையாக நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை தொடர வேண்டும். எனவே.
பதினெட்டாம் தேதி மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கரெக்டா? இந்த பிரதமர் மோடி அவர்கள் இப்ப ரெண்டு நாளா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அஞ்சு வருஷமா வரல, உங்களுக்கு தெரியும். வந்தாரா? ஒரே ஒரு வாட்டி வந்து திருட்டுத்தனமா செவரை இடிச்சு உடைச்சு, ஐஐடி செவரை இடிச்சு உடைச்சு உள்ள போயிட்டு அப்படியே ஹெலிகாப்டர்ல போய் ஓடி போயிட்டாரு. ஏன்னா நம்ம மக்கள் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியும், பயந்துகிட்டு வரல, உங்களுக்கு தெரியும். இப்போ தேர்தல் அறிவிச்சோன்னு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள். நீட் தேர்வு மறந்துடாதீங்க அனிதா. நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம மேல திணிச்சு ஒட்டுமொத்த மாணவ சமுதாயமும் நீட் தேர்வு எங்களுக்கு வேணாம், ரத்து செய்யுங்க ரத்து செய்யுங்கன்னு போராட்டம் நடத்தினாங்க. ஆனா இந்த நீட் தேர்வை வேணும்னு திணிச்சு, உங்களுக்கு தெரியும், அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. என்ன?
இத்துடன் தேர்தல் மேடை நிகழ்ச்சி நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.